கரூர் துயர சம்பவம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி தண்டபாணியிடம் தவெக துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் மற்றும் வழக்கறிஞர்கள் நேரில் சந்தித்து மனு அளித்தனர். பின் செய்தியாளர்களை சந்தித்த நிர்மல்குமார், வழக்கு விசாரணைக்கு பின் தமிழக வெற்றிக் கழகத்தின் கருத்துக்களை தெரிவிப்போம் என கூறியுள்ளார்.
இல்லை, நாளைக்கு மதியம் 2:15 மணிக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர உள்ளது. அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வந்து எங்களுடைய கருத்தை வந்து நான் தெரிவிப்போம். நாளைக்கு மதியத்துக்கு மேலே தெரிவிப்போம்.
கரூர் தவெக மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் தலைமறைவானதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதியழகன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளின் செல்போன் எண்கள் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தாமாக சரண்டர் ஆகவில்லை என்றால் கைது செய்யப்படலாம் என்றும் போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.